திமுக கூட்டணி உடைக்கணும்னு சொல்லி டெல்லி வாழாலாம் நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அவங்களே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் படுமோசமானவர் அமித்ஷாவினுடைய கீழ்த்தரமான அரசியல். அவராலே முடியல. இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளா? எடப்பாடி பழனிசாமி மக்கள் நம்புற மாதிரி இல்லை. எப்படி சார் நம்புவாங்க? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பேசுங்கிறார், மறுபக்கம் பாத்தீங்கன்னா மக்கள் கலைஞ்சுன்னுங்கிறாங்க. அவர் பேச்சை கேட்கறதுக்கு யாரும் காது கொடுத்து கேட்கறதுக்கு இல்ல. 8,70,000 கோடி ஓய்வூதிய பணத்தை வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் கையில வச்சுங்கிறாங்க. இந்த அதிமுக பாத்தீங்கன்னா அந்த போக்குவரத்து துறையை சீரழிச்சு வச்சுட்டு இருந்தாங்க.
Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் alandur oppilamani அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக கூட்டணியை சுக்குநூறா உடைப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணி உடைப்போம் என்பது அவருடைய பார்வைக்கு வேணா இருக்கலாம். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு மக்கள் மத்தியில பேசணும், ஒரு ஆர்வத்தை உருவாக்கணுன்ற மாதிரி தாங்க. திமுக வந்து திமுக மட்டும் இல்ல, திமுக கூட்டணி உடைக்கணும்னு சொல்லி டெல்லி வாழாலாம் நிறைய முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க. அவங்களே தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஏங்க, அமித்ஷா இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளில் படுமோசமானவர். அரசியலே செய்யாமல் பணத்தை வச்சுக்கின்னு ஒரு வியாபார ரீதியாக இன்னைக்கு அமித்ஷா பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான bjp எங்கெல்லாம் ஆளுமையை இன்னைக்கு செலுத்தி கொண்டு இருக்கிறதோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சேர்ந்த கட்சிகளை உடைப்பது என்பது அமித்ஷாவினுடைய கீழ்த்தரமான அரசியல். அந்த கீழ்த்தரமான அரசியல் என்பது கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் 11 ஆண்டு காலம் அவங்க கிட்ட ஆளுமை கையில இருந்து எங்களை வந்து எவ்வளவு நெருக்கடி கொடுத்து பார்த்தாங்க. அவராலே முடியல. இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளா? இவர் வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு ஆரம்பிச்சாரோ அன்னையில இருந்து அவருக்கு சனியம் முடிச்சுக்கிச்சு. பாவம் ஒரு அப்பாவி தொண்டை ஒருத்தன் வந்து நின்று இருக்கிறான் மேட்டுப்பாளையத்துல, அவன் பாக்கெட்ல 1 லட்சம் ரூபாய் ஆட்டை போட்டானுங்க. அந்த ஆரம்பிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு கட்சிக்காரனை காவு வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கிறானுங்க. இவர் வந்து எங்க கூட்டணி உடைக்க போறாரா? அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பா அவங்களுக்கு தெரியுதெல்லாம் என்னன்னு தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர் போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணன் எழுச்சி தமிழன் தொல் திருமா மேல அவரை எப்படியாவது கொண்டு வரணும், இல்லைன்னா கம்யூனிஸ்ட் மேல பழி போடணும், கம்யூனிஸ்டை இழுக்கணும், இப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இதை விட கேவலம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் போற இடத்துல பாத்தீங்கன்னா ஒருமையில பேசுறார். எம்ஜிஆர் காலத்துல கூட அது மாதிரி பேசுனது இல்ல. ஜெயலலிதா அவர்கள் கூட அவன் இவன் பேசுற மாதிரி இல்ல. அந்த மாதிரி தடித்த வார்த்தைகள் பேசுவாங்களே தவிர
இல்ல, எனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னக்கா, தலைவர்களால் அறியப்பட்ட யாருமே பாத்தீங்கன்னாக்கா மேடைகள் அவன் இவன் எப்படியும் யாரையும் பேசுனது கிடையாது.
பேச முடியாது.
ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு. அப்படி கூட ஒரு தலைவர், ஒரு இயக்கத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. ஒரு தலைமை ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா தரம் தாழ்ந்து ஒரு நாலாம் தர பேச்சாளர் போல இறங்கி பேசுவதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதுதான் சொல்றேனே, இவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பேசின பேச்சுக்கு நம்முடைய ஆளுங்கட்சியா இன்னைக்கு திமுக இருக்கிற நேரத்துல உடனே அவர் மேல டெபர்மேஷன் கேஸ் போட்டிருக்கலாம். டெபர்மேஷன் கேஸ போட்டு அவருக்கு போற இடத்துல எல்லாம் தொல்லை கொடுக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா அதை நாங்க திமுக என்னைக்கு விரும்புறது இல்ல. நீ போ, நீ போக போகதான் மக்கள் இன்னைக்கு தெளிவா தெரிஞ்சுன்னு இருக்கிறாங்க. நீ முதலமைச்சரா இருந்து நீ என்னத்தை செஞ்சேன்னு மக்கள் கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் கல ஆய்வுக்கு போற நேரத்துல எங்க போனாலும் இவரே கேட்கிறார், முதலமைச்சரே கேட்கிறார், முதலமைச்சர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? ஆட்சியை பற்றி என்னமா நினைக்கிறீங்க? அவரே கேட்கிறார், ஆட்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, வேற ஏதாவது உங்களுக்கு செய்யணுமா? அப்ப செய்யணுமானா ஏற்கனவே நம்ம வந்து மக்களுடைய அந்த குறைகளை எல்லாம் நிவர்த்தி பண்ணிருக்கிறதுனாலதான் இன்னும் ஏதாவது செய்யணுமான்னு கேட்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி மக்கள் நம்புற மாதிரி இல்லை. எப்படி சார் நம்புவாங்க மக்களை? மக்கள் எப்படி அவங்கள அவரு நம்புவாங்க?
மக்கள் நம்பாத அவ்வளவு கூட்டங்கள் வரணும்.
அது என்ன கூட்டம்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிங்காங் கல்யாணத்துக்கு கூட பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்தது.
ஒவ்வொரு
கிங்காங் அதிமுக உறுப்பினரா இருந்தா கூட முதலமைச்சர் போய் அந்த கல்யாணத்துக்கு போனாரு. அங்க பாத்தீங்கன்னா சரியான கூட்டம் வந்தது. கூட்டம் வந்ததுனால உடனே பாத்தீங்கன்னா கிங்காங் நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுவாரா? இவர் கூட்டம் வந்ததுனால இவர் முதலமைச்சர். எல்லாம் காசு கொடுத்தா எஸ்பி வேலுமணி கொள்ளடிச்ச பணத்தெல்லாம் அவர் தான் வந்து அந்த ஊர்வலத்தை வந்து நடத்தி இருக்கிறார், பேரணியை நடத்தி இருக்கிறாரு. எவ்வளவு செலவு வேணாலும் பண்ணலாம்னு சொல்லி இன்னைக்கு மூட்டையெல்லாம் அவுத்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ரீதியா தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு கூட்டம் வருது. நீங்க கோயம்புத்தூர்ல என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பேசுங்கிறார், மறுபக்கம் பாத்தீங்கன்னா மக்கள் கலைஞ்சு நிற்கிறாங்க. அவர் பேச்சை கேட்கறதுக்கு யாரும் காது கொடுத்து கேட்கறதுக்கு இல்ல, எல்லாமே கலைஞ்சு போறாங்க. அவங்க வாங்கின பணத்துக்கு வந்து போனோன்றதுக்காக வந்து இருக்கிறாங்களே தவிர மற்றபடி அவர் பேச்ச ஒரு கொள்கை ரீதியா ஏன் நேற்றைக்கு முன்தினம் தந்தி டிவியில பேட்டி தராரு. தந்தி டிவியில பேட்டி தரும் போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த ஆங்கர் கேட்கிறாரு, என்ன கேட்கிற நெறியாளர் என்ன கேட்கிறாரு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து தொல் திருமாவளவனுக்கு அழைப்பு கொடுத்தீங்க, இவருக்கு கம்யூனிஸ்டுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்தீங்களே அப்படின்னு கேட்கும் போது, நான் அப்படி சொல்லலையே, அதாவது எப்படியே ட்விஸ்ட் அடிக்கிறார் பாருங்க.
கம்யூனிஸ்டுகள்
இவரெல்லாம் பாத்தீங்கன்னா இவர் பேச்சு மக்கள் அது வெளிப்படையே இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் உலகத்துல, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இணையதள உலகத்துல நீ பேசுன்ற அடுத்த நிமிஷம் எடுத்து போட்டுருவாங்க, நீ பேசுறது தவறு அப்படின்னு போட்டுருவாங்க. அதை கூட உணராத ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்படி தாந்தோணித்தனமா பேசி நிற்கிறார்.
திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள்ல 90% மேல நிறைவேற்றவே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறாரு. குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம், நீட் போன்ற விஷயங்கள் வந்துட்டு நிறைவேற்றே கொடுக்கிறார். இந்த மாதிரி வந்து இளைஞர்கள் முதல் முதியோர் வரைக்கும் எல்லா தரப்புக்கும் வந்து கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சக்கரம் போட்டு எல்லா விஷயத்தையும் வந்துட்டு வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி, விஜயபாஸ்கரும்.
அது வந்து நீங்க இந்த ஓய்வூதியத்தை பற்றி சொன்னீங்கல்ல, 8,70,000 கோடி ஓய்வூதிய பணத்தை வந்து இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் கையில வச்சுங்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் பென்ஷன் வந்து இவங்க எதிர்கட்சியா இருக்கும் போது என்ன கேட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, பென்ஷன் வழங்கணும், பென்ஷன் வழங்கணும், 1000 ரூபாய் குறைந்த அளவாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அது 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நான் கூட ஒரு 2500 ரூபாய் பென்ஷன் வாங்குறேன். அது மரியாதைக்குரிய விபி சிங்குடைய அவருடைய அந்த திட்டத்தால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்க வாங்குறோம். ஆனா இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் 8,70,000 கோடி பணத்தை கையில வச்சுட்டு இன்னைக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. கேரளாவுல பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அந்த ஓய்வூதியதாரர்களுக்கெல்லாம் நீங்க வந்து உயர் பென்ஷன், ஹையர் பென்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை வந்து கேட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி, ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து கேட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி அப்படியே திருப்பி பல்ட்டி அடிக்கிறார், இங்க அடிக்கிறார். நாங்க வந்து ஓய்வு துறை கொடுக்கல. இன்னைக்கு கூட சிவசங்கரன் அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சர் பேட்டி கொடுக்கிற நேரத்துல கூட சொன்னார், எவ்வளவோ குறைய வச்சுட்டு போனாங்க இந்த அதிமுக. பாத்தீங்கன்னா அந்த போக்குவரத்து துறையை சீரழிச்சு வச்சுட்டு இருந்தாங்க. நாங்க வந்ததற்கு பின்னால் எந்த அளவுக்கு அந்த பணியாளர்களுக்கு என்ன செய்யணுமோ கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா அந்த ஒப்பந்தமே போடாம இருந்தாங்க. ஒப்பந்தமே போடாத நம்ம வந்து 2 ஒப்பந்தம் போட்டுட்டோம். தொழிலாளர்களுக்கு உண்மையாக இருக்கிற அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஆனா இவங்க ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு நிறைய துரோகம் பண்ணாங்க. இதை மறைக்கிறதுக்காக ஏதாவது ஒண்ணு பேசணும். 90% செய்யலன்றாரு, எதை செய்யலன்றதை அவர் குறிப்பிடணும். இவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, மகளிர் உரிமை தொகையை ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்னீங்களே கொடுத்துட்டீங்களா, 1000 ரூபாய் என்ன ஆச்சு?
கிட்டத்தட்ட மகளிர் உரிமை தொகையை நீங்க வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அறிக்கைக்கு பயந்துதான் கொடுத்திருக்கீங்க.
அவர் வேணா சொல்லிக்கலாம் அறிக்கைக்காக கொடுத்தாங்க அப்படின்றதுல. முதலமைச்சர் பாத்தீங்கன்னா அண்ணாவினுடைய பிறந்த நாள் செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி கொடுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. 2023ல அது வந்து
இல்ல, ஆட்சிக்கு வந்து 2021, நீங்க 2023 தான் கொடுக்குறீங்க.
இல்லைன்னு சொல்லல. எங்களுக்கு 5 ஆண்டு காலத்துல வந்து அதுக்கான இது இருக்குது. ஒரு திட்டத்தை அறிவிச்சோம்னா 5 ஆண்டு காலத்துல அது முடிக்கணும்ன்றது இருக்குது. அதை நாங்க வந்து 2 ஆண்டு காலத்திலேயே அது நிறைவேற்றி காட்டிட்டோம்.
இல்ல, அந்த அரியர்ஸ் பணத்தையே நீங்க கொடுங்கன்னு இப்ப சொல்றாங்க.
இன்னைக்கு அது எந்த அரியர்ஸ் பணம்?
அதாவது வந்துட்டு 2021 ஆட்சிக்கு வந்ததுல வந்துட்டு அந்த 1000 ரூபாய் கணக்கிட்டு எல்லாம் கொடுத்துருக்கணும், நீங்க நேர்மையா ஆட்சி பண்ணிருந்தா.
இதே வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம கூட கேட்டோம், கொரோனா காலத்துல 5000 ரூபாய் கொடுங்கன்னு சொல்லி கேட்டோம். கொரோனா காலத்துல அவர் 5000 ரூபாய் கொடுத்தாரா? 1000 ரூபாய் தானே கொடுத்தாரு. அப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தது 2000 2000 4000 கொடுத்தோமா இல்லையா?
கொடுத்தோமா இல்லையா? ஆனா இதெல்லாம் வந்து அவங்க பேசுறது கிடையாது. ஆனா இவங்க வந்து முன்கூட்டி இது என்னங்க, இது ஒரு நிர்வாகத்துல பேசுற மாதிரி இருக்குதுங்க. அரியர்ஸ் பணம் கொடுங்கன்னு கேட்கறது ஒரு நிர்வாகத்துல ஒரு மேனேஜ்மெண்ட்ல பேசுற மாதிரி இருக்குது. இது ஒரு அரசாங்கம். இது
இன்னொன்னு, திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா நெசவாளர்களை கைவிட்டுச்சு. ஆனா நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தாக்கா தாலிக்கு தங்கம் திட்டத்தை கூட சேர்த்து பட்டு புடவையும் கொடுப்போம்னு சொல்றாரு.
இப்போ அரியலூர் மாவட்டத்துக்கு போனதும் அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசுவார். நாமக்கல் மாவட்டம் போனாங்கன்னு வச்சுங்க, அங்க நெசவாளர்களை பார்த்த உடனே இவங்க பேசுவாங்க. நெசவாளர்களுக்குன்னு சொல்லி திமுக ஒன்றிய அரசாங்கத்துல இருக்கும் போது செஞ்சதெல்லாம் மறந்துட முடியாது. ஏன்னா சென்வாட் வரியை ரத்து பண்ணணும்னு சொல்லி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள் அந்த அமைச்சரா இருக்கும் போது பார்லிமெண்ட்ல பேசணும், அது நடைமுறைப்படுத்தி காட்டணும். நெசவாளர்களுக்கு பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மட்டும் இலவச மின்சாரம் கொடுக்கணும்னு இல்ல, நெசவாளர்களுக்கும் இலவச மின்சாரம் கொடுக்கணும்னு சொன்னது கலைஞர். இன்னும் கூட நல்லா நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஓட்ட தறியை வச்சுட்டு இருப்பாங்க. அந்த தறி செயல்படவே செயல்படாது, ஆனா தறி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த தறி இருந்தாலும் அவங்க நெசவாளர்களுக்கு இலவசமா மின்சாரம் கொடுத்த ஆட்சி இந்த ஆட்சி. ஆனா இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்லவே மாட்டார். இன்னும் கூட கேட்டீங்கன்னா அண்ணா காலத்துல பாத்தீங்கன்னா நெசவாளர்கள் வீட்டுல வந்து அண்ணா வந்து பாத்தீங்கன்னா கடந்த அண்ணா ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அண்ணாவே சொன்னாங்க, நெசவாளர் வீட்டு அடுப்புல வந்து பூனை தூங்குது, அவங்க அவ்வளவு ஒருமையில இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அண்ணா வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த துண்டுகளை அவங்க நெய்யறாங்க பாருங்க, அந்த ஆடைகளை தலையில தூக்கிட்டு தெரு தெருவா போய் விற்க சொன்னாங்க. இன்னும் கூட சொல்லலாம், துண்டுகள் எல்லாம் மேல துண்டு போட சொன்னது காரணமே நெசவாளர்களுக்கு அது ஒரு பயன் அடைட்டோம்னு சொல்லி சொன்னது அண்ணாதான். எங்களை பார்த்து இவங்க சொல்றது நெசவாளர்களுக்கு செய்யலன்னு சொல்றது வந்து ஒரு போலித்தனமான பிரச்சாரம். அதை தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கிறார்.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க